அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation ஒரு புறம் சிலபஸ் வைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பொது தமிழில் பார்ட் ஏ இலக்கணம் பார்த்து முடிச்சிருந்தோம். பார்ட் பியில் இலக்கியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி உள்ள பாட குறிப்புகளில் 3 வரைக்கும் பார்த்துருந்தோம். பார்ட் பியில் 3வது பகுதி வரைக்கும் பார்த்துருந்தோம். இப்போ 4வது பகுதியில் 8 தொகை நூல்களில் உள்ள 6 நூல்களை பார்க்க இருக்கிறோம். அப்போ அகநானூறு, புறநானூறு இது எல்லாமே பார்த்து முடிச்சிருந்தோம். இப்போ இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது நற்றிணை. அதனுடைய நூல் குறிப்பை முதல்ல பார்க்குறோம். நற்றிணை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா நல் கூட்டல் திணை அப்படின்னு பிரித்து எழுத முடியும். நல் அப்படிங்கிறது இங்கு சிறப்பிக்க வந்த திருக்குறள்ல எப்படி திரு அப்படிங்கிறது ஒரு அடைமொழியா வந்து திரு குறளை சிறப்பித்தது போல நற்றிணையில இந்த நல் அப்படிங்கிறது ஒரு அடைமொழி போல சிறப்பித்த வந்த சொல்லுதான் இந்த நல் கூட்டல் திணை. இந்த நற்றிணையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை மொத்தம் 400 பாடல்கள். நாம் இங்கு குறிப்பிடக்கூடிய எண்ணிக்கை கடவுள் வாழ்த்தை தவிர்த்து வரக்கூடிய பாடல்களின் எண்ணிக்கை தான் கொடுத்துருப்போம். கொடுத்துருக்கிற பாடலோடு ஒவ்வொரு பாடலை சேர்த்துட்டோம் அப்படின்னா அது கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து வருவது. அப்போ ஒரு ஆசிரியரால் எழுதப்பட்ட நூல் அல்ல நற்றிணை. பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்த 275 வெவ்வேறு புலவர்களால் பாடப்பட்ட நூல்களின் தொகுப்பு தான் இந்த நற்றிணை. இந்த நூலை முதல்ல தொகுப்பித்தது யார் அப்படின்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. முதன் முதலில் உரை எழுதியவர் பின்னத்தூர் நாராயணசாமி தான் முதன் முதல்ல உரை எழுதியிருப்பாங்க. அடுத்ததாக பதிப்பித்தவர் யார் அப்படின்னா இவர் தான் பின்னத்தூர் நாராயணசாமியை பதிப்பிச்சிருப்பாங்க. எப்போ அப்படின்னா 1915 இதை பதிப்பிச்சிருப்பாங்க. அடி வரையறை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 9 அடியிலிருந்து 12 அடி வரைக்கும் இருக்கும். குறைந்தபட்சம் மினிமம் லைன் 9, மேக்சிமம் லைன் அதிகபட்ச பேரெல்லை அப்படிங்கிறது 12 லைன் அப்படி இருக்கும். இதுல இப்படி ஒரு கான்செப்ட் இருக்கும் பொழுது இதுல ஒரே ஒரு பாடல் மட்டும், அதாவது 110வது பாடல் மட்டும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த லிமிட்டை தாண்டி இருக்கும். எப்படின்னா விதிவிலக்காக 110வது பாடல் மட்டும் 13 அடியில் இருக்கும். அது அந்த பாட்டை எழுதுனது யார் அப்படின்னா போதனார் அவங்க எழுதியிருப்பாங்க. அப்போ நற்றிணையில் உள்ள பாடல்களின் எல்லை என்னன்னு சொல்றோம் அப்படின்னா 9லிருந்து 12 அடிகள் வரை இருக்கும். இங்க வரக்கூடிய பா வகை என்ன அப்படின்னா ஆசிரியப்பா. பெரும்பாலும் ஒரே ஒரு, அதாவது 2 நூல்களை தவிர, 8 தொகையில் 2 நூல்களை தவிர மீதமுள்ள அனைத்து நூல்களிலும் எந்த பா வந்திருக்கும் அப்படின்னா ஆசிரியர் பாவா, அகவற்பாவாலான ஆசிரியர் பாவால் தான் ஆகியிருக்கும். அது மீதி அந்த 2 நூல் என்ன அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். அடுத்ததாக நூலின் வகை. இந்த நற்றிணை என்பது 8 தொகை நூல்களில் உள்ள அகநூலில் ஒன்றுதான் நற்றிணை. 8 தொகை நூல்களில் முதலாவதாக வைக்கப்பட்ட நூல் எது அப்படின்னா இந்த நற்றிணை தான். அதற்கான பாடல் ப்ரூஃப் நமக்கு இருக்கும், அதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். 8 தொகை நூல்களினுடைய வரிசை முறை இது முக்கியமானது. இதுல இருந்து ஒரு வினாக்கள் அதிகமாக வந்திருக்கு. என்ன அப்படின்னா 8 தொகை நூல்களினுடைய வரிசை முறை எப்படி இருக்கும் அப்படின்னா, முதலில் இது ஒரு பாட்டாவே சொல்லியிருப்பாங்க. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம் புறமென்று இத்திரத்து 8 தொகை அப்படின்னு ஒரு பாடலே சொல்லியிருப்பாங்க. அப்ப 8 தொகை நூல்களில் முதலாவதாக நூல் என்ன? நற்றிணை. இரண்டாவதாக குறுந்தொகை, 3 ஐங்குறு நூறு, 4 பதிற்று பத்து, 5 பரிபாடல், 6 கலித்தொகை, 7 அகநானூறு, 8 புறநானூறு. இந்த வரிசையில தான் இருக்கும். ஆனா நாம TNPSCல கொடுத்த சிலபஸ் படி நம்ம ஒவ்வொரு நூலா வரிசைப்படுத்தி பார்த்துருப்போம். ஆனா இயற்கையாகவே 8 தொகை நூல்களினுடைய வரிசை முறை அப்படிங்கிறது இப்படிதான் இருக்கும். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு அப்படிங்கிற வரிசையில தான் 8 தொகையினுடைய நூல் வரிசை முறை இருக்கும். அடுத்ததாக கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் வாழ்த்து பாடலில் அனைத்து, அதாவது 8 நூல்கள்ல கிட்டத்தட்ட 7 நூல்களுக்கும் கடவுள் வாழ்த்து பாடியது யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவங்க தான் பாடியிருப்பாங்க. பெரும்பாலும் சிவன் தான் அதிகமா வந்திருக்கும். அப்போ இங்க வரக்கூடிய நற்றிணையில் வரக்கூடிய கடவுள் வாழ்த்தில் பாடக்கூடிய தெய்வம் யாரு, கடவுள் யாருன்னா திருமாலை வச்சு பாடியிருப்பாங்க. இந்த நற்றிணைக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் பார்த்தோம் அப்படின்னா நற்றிணை 400, நல் நற்றிணை, தூதின் வழிகாட்டி அப்படிங்கிறது. மற்றது எல்லாமே நற்றிணைன்னு வந்துடும். ஆனா தூதின் வழிகாட்டி என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னா நற்றிணை. அப்ப 400 பாடல்கள்ல 2 பாடல்கள் கிடைக்கல. அப்ப மொத்தம் கிடைத்த பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னா 398 பாடல்கள் இருக்கும். எந்தெந்த பாடல்கள் கிடைக்கல அப்படின்னா 234வது பாடலும் 385வது பாடலும் கிடைக்கவில்லை.
அடுத்ததாக 5 திணைகள் இருக்கும். 5 திணைகளில் ஒவ்வொரு திணைக்கும் எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். குறிஞ்சி திணைக்கு 132 பாடல்களும், முல்லைக்கு 30, மருதத்தில் 32, நெய்தலில் 102, பாலையில் 104. இருக்கக்கூடிய நூல்களில் முல்லை மருதம் ரெண்டுக்கு மட்டும்தான் கம்மியாக இருக்கும். மீதமுள்ள அனைத்து நூல்களும் 100 விட அதிகமாக இருக்கும். குறிஞ்சி 132, முல்லை 30, மருதம் 32, நெய்தல் 102, பாலை 104 பாடல்கள் இந்த நற்றிணையில் இருக்கும். அடுத்ததாக பாடல் வரிகள் அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு பழைய பாடப்புத்தகத்தில் உள்ள பாடல் பார்க்குறோம். அரிகால் மாறிய அங்கன் அகல்வயல் அப்படிங்கிற ஒரு பாடல், 210வது பாடல். இந்த பாடலில் வந்திருக்கக்கூடிய திணை என்ன அப்படின்னா மருதம். இதனுடைய ஆசிரியர் மிளைக்கிழான் நல்வேட்டனார். இவருடைய ஊர் பார்த்தோம் அப்படின்னா மிலை, அதனாலதான் அவரை மிளைக்கிழை நல்வேட்டனார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வாழ்ந்த காலம் வந்து சங்க காலம். இவர் இயற்றிய பாடல்கள் எங்கெங்க இருக்கு அப்படின்னா நற்றிணையில் 4 பாடல்களும் குறுந்தொகையில் ஒரு பாடலும் பாடியுள்ளார். அப்ப மொத்தம் 5 பாடல்கள் தான் இவர் பாடியிருக்காரு. அந்த 5 பாடல்களும் ஒவ்வொரு திணை 5 திணைகளிலும் பாட்டு பாடுனது யாரு அப்படின்னா இந்த மிளைக்கிழான் நல்வேட்டனார் அவங்க தான். மொத்தமே 5 பாடல் பாடியிருப்பாங்க. அந்த 5இல் நற்றிணையில் 4 பாடல் வந்திருக்கும், குறுந்தொகையில் ஒரு பாடல் வந்திருக்கும். மொத்தம் 5 பாடல்கள். அந்த 5 பாடல்களும் 5 திணையிலும் ஒவ்வொரு பாடலாக பாடியிருப்பாங்க. அடுத்ததாக அடுத்த பாடல் இரவு புறத்தன்ன பிணர்படு தடவு முதர் அப்படிங்கிற பாடல். இது வந்து நெய்தல் திணையில் உள்ள பாடல். இங்க வந்திருக்கக்கூடிய துறை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா புணர்ந்து நீங்கிய தலைவனை தோழி வரைவு கடாயது அப்படிங்கிற துறை தான் இங்க வந்திருக்கும். வரைவு அப்படின்னா திருமணம் செய்து கொள்வது தான் வரைவு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இரவு புறத்தன்ன பிணர்படு தடவு முதர் அப்படிங்கிற பாடல் ஆசிரியர் யாருன்னா நக்கண்ணையார். நக்கண்ணையார் அப்படிங்கிறவங்க ஒரு பெண்பார் புலவர். இவருடைய பாடல்கள் எவ்வளோ இருக்கும் அப்படி எத்தனை இருக்குன்னா புறநானூற்றுல 83, 84, 85வது பாடல்கள் வந்து புறநானூற்றுல இவங்க பாடியிருப்பாங்க. அடுத்ததாக நற்றிணையில் உள்ள புதிய பாடப்புத்தகத்தில் உள்ள பாடல் பார்க்குறோம். பிரசம் கலந்த வெண் சுவை தீம்பால் விரிகதிர் போர்க்களத்து ஒரு கை ஏந்தி அப்படிங்கிற பாடல் வந்திருக்கும். 110வது பாடல். ஆசிரியர் யார் அப்படின்னா போதனார் அவங்க தான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா நற்றிணையில் பாடல் வரிகள் 9 முதல் 12 வரைக்கும் தான். ஆனால் அந்த 113 அடி வரைக்கும் ஒரு பாட்டு இருக்கும்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த பாட்டு தான் இது. பிரசம் கலந்த வெண்சுவை தீம்பால் அப்படிங்கிறது போதனார் ஆசிரியர் நற்றிணையின் 110வது பாடல். இதுல வந்து இருக்கக்கூடிய திணை வந்து பாலை திணை. துறை வந்து மகள் நிலை உரைத்தல், அதாவது தலைவனோடு உடன் போகி விளையாட்டு பருவம் இல்லறம் ஆற்றும் பங்கை மட்டும் செவிலித்தாய் எண்ணி கூறுவதுதான் இங்க சொல்லியிருப்பாங்க. இத்துறை மனை மருட்சி என்று கூறப்படும். கூற்று எப்படி இருக்கும்னா, தலைவி இல்லறம் ஆற்றும் செல்வியை பாராட்டி செவிலித்தாய் நற்றாயிடம் கூறியதாக இங்க இருக்கக்கூடிய பாடல் அமைஞ்சிருக்கும். தலைவி இல்லறம் ஆற்றும் செல்வியை பாராட்டி செவிலித்தாய் நற்றாயிடம் கூறியது போல இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். ஆசிரியர் குறிப்பு பார்த்தோம்னா போதனார், பாட்டை எழுதியது போதனார், சங்ககால புலவர் இவர். இந்த பாட்டு நற்றிணையில் 110வது பாடல் இங்க நமக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் சொன்னது போல நற்றிணையின் பேரலை 12 அடிகள். ஆனால் இவர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பேரலை 113 அடியில் பாடல் இயற்றியிருப்பார். அடுத்ததாக கூடுதல் செய்தியை பார்க்குறோம் அப்படின்னா, வணிகர்களுக்கு கொடுக்கும் பட்டம் என்னென்ன அப்படின்னு நற்றிணை கூறுகிறதுனா, காவிதி, எட்டி அப்படிங்கிறலாம் வணிகர்களுக்கு கொடுக்கப்படும் பட்டம் அப்படின்னு சொல்றாங்க. மருத்துவர்கள் அறவோர்கள் எனப்பட்டனர். மருத்துவர்களை எப்படி சொல்லியிருக்காங்க நற்றிணையில், அறவோர்கள் அப்படின்னு சொல்றாங்க. கணியன் என்பதற்கு சோதிடன் என்று பொருள் சொல்லியிருப்பாங்க நற்றிணையில். தை நீராட்டல், சரியா, நீராட்டல் பற்றி கூறுகிறது. மருகூர் பட்டினம் என்பது பாண்டிய நாட்டு கடற்கரை நகரம். மருகூர் பட்டினம் என்பது பாண்டிய நாட்டு கடற்கரை நகரம். மாந்தை என்பது சேர நாட்டு கடற்கரை. மாந்தை என்பது சேர நாட்டு கடற்கரை. குருகு, நாரை, கிளி ஆகியவற்றை தூதாக அனுப்பியதாக இந்த நற்றிணையில் பாடப்பட்டுள்ளது. இப்ப இதுவரைக்கும் நற்றிணையில் நாம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள பாடக்குறிப்புகளின் தகவல்களை பார்த்திருந்தோம். அடுத்த காணொலியில நாம குறுந்தொகையை பற்றி காணலாம். நம்முடைய சேனல்ல TNPSC Group 4 preparation மட்டும் இல்லாம தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு, அடுத்ததாக எலிஜிபிலிட்டி தமிழ் தகுதி தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதற்கான பாடக்குறிப்புகள் அனைத்தும் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள பாடக்குறிப்புகள் அனைத்தும் தனி பிளேலிஸ்டாக கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். மற்றொரு புறம் நடப்பு நிகழ்வுகள் 2023 ஜனவரியிலிருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் பிறகு டெய்லி நம்ம பார்ப்போம். இதற்கு முன்னாடி உள்ள நடப்பு நிகழ்வுகளை ஒவ்வொரு காணொலியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்படும் தேர்வர்கள் பார்த்து பயன்பெறவும். மற்ற அடுத்த காணொலியில் குறுந்தொகை பற்றிய செய்தியை காணலாம். நன்றி, வணக்கம்.